U A N Portalல ஒரு புதிய அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கம்பெனியில் உங்களுக்கு ஒரு மெம்பர் ஐடி, அதாவது PF அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணி அதில் ஒவ்வொரு மாதமும் எம்ப்ளாயி மற்றும் எம்ப்ளாயரோட பங்களிப்பை செலுத்துவாங்க. நீங்கள் எத்தனை கம்பெனியில் ஜாயின் பண்ணுறீங்களோ அத்தனை PF அக்கௌண்ட்ஸை கிரியேட் பண்ணுவாங்க. உதாரணமாக நீங்கள் அஞ்சு கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களோட UAN அக்கௌண்ட்டில் அஞ்சு PF account லிங்க் ஆகியிருக்கும். சப்போஸ் நீங்கள் பத்து கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களோட UAN அக்கௌண்ட்டில் பத்து PF account லிங்க் ஆகியிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் எத்தனை கம்பெனிஸில் ஒர்க் பண்ணுறீங்களோ அத்தனை PF அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணுவாங்க. சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணுறதுக்கான அப்பாயின்மெண்ட் லெட்டரை கொடுத்துருப்பாங்க. ஆனால் அவர் அந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணாமல் போகலாம். அப்படி ஜாயின் பண்ணாமல் போனாலும் அந்த கம்பெனி வந்து அவருக்கு மெம்பர் ஐடி, அதாவது PF அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணிடுவாங்க. இன்னும் சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கவே மாட்டார். இருந்தாலும் அவரோட கன்சென்ட் இல்லாமல் அந்த கம்பெனி வந்து மெம்பர் ஐடியை கிரியேட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி கிரியேட் பண்ணுற PF அக்கௌண்ட்ஸால் அவருக்கு எந்த யூஸுமே இருக்காது. அப்படி யூஸ் இல்லை அப்படின்னாலும் அந்த மெம்பர் ஐடிஸ் வந்து அவங்களோட UAN அக்கௌண்ட்ல லிங்க் ஆகிடும். எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த மெம்பர் ஐடிஸ் வந்து அப்படியே தான் இருக்கும். அதாவது அந்த யூஸ் பண்ணாத மெம்பர் ஐடிஸும் அப்படியே தான் இருக்கும். இதனால ஃபியூச்சரில் நீங்கள் முழு PF பணத்தையும் வித்ட்ரா பண்ணும்போதோ அல்லது பென்ஷன் பணத்தை வித்ட்ரா பண்ணும்போதோ உங்களுக்கு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதை சால்வ் பண்ணுற விதமாக தான் UAN போர்ட்டலில் delink அப்படின்ற ஒரு புதிய ஆப்ஷனை ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த delink அப்படின்ற ஆப்ஷனை யூஸ் பண்ணி தவறுதலாக உருவாக்கப்பட்ட PF அக்கௌண்ட்ஸை உங்களோட UAN அக்கௌண்ட்ல இருந்து delink பண்ண முடியும். அதாவது UAN அக்கௌண்ட்ல இருந்து ரிமூவ் பண்ண முடியும். அப்படி நீங்கள் delink பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் delink பண்ண அந்த PF account வந்து உங்களோட UAN அக்கௌண்ட்ல தெரியாது. அந்த PF account வந்து உங்களோட UAN அக்கௌண்ட்ல இருந்து ரிமூவ் ஆயிடும். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா ஒருத்தருக்கு வந்து ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணாமலேயே அவருக்கு PF account கிரியேட் பண்ணியிருந்தா அந்த மாதிரியான நபர்களுக்கு எந்த யூஸும் இல்லாத அந்த PF அக்கௌண்ட்டை UAN அக்கௌண்ட்ல இருந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். அடுத்து சப்போஸ் அந்த எம்ப்ளாயர் வந்து அந்த மெம்பர் ஐடிக்கு இசிஆர் ஃபைல் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களால delink பண்ண முடியாது. அப்படி delink பண்ண ட்ரை பண்ணால் எரர் மெசேஜ் வரும். இசிஆர் அப்படின்றது எலக்ட்ரானிக் சலான் கம் ரிட்டர்ன். இது ஒவ்வொரு மாசமும் எம்ப்ளாயர்ஸ் வந்து எம்ப்ளாயீஸோட EPF மற்றும் இபிஎஸ் கண்ட்ரிபியூஷனை ஆன்லைன் மூலமாக தாக்கல் செய்யும் முறை. இந்த இசிஆர்ல அந்த மெம்பர் ஐடியையும் சேர்த்து ஃபைல் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களால delink பண்ண முடியாது. அடுத்து இந்த டீலிங்கை யாரெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னா எம்ப்ளாயி மற்றும் எம்ப்ளாயர் இவங்க ரெண்டு பேருமே delink பண்ண முடியும். அதாவது எம்ப்ளாயி மற்றும் எம்ப்ளாயர் இந்த ரெண்டு பேருக்குமே delink பண்ற ஆப்ஷன் இருக்கும். இப்போ U A N போர்ட்டல்ல ஒரு மெம்பர் ஐடியை எப்படி delink பண்றதுன்னு பார்க்கலாம். நீங்க உங்களோட U A N அக்கௌண்ட்டை லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா வியூ அப்படின்ற ஒரு மெனு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா சர்வீஸ் ஹிஸ்ட்ரி அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட மெம்பர் ஐடியோட லிஸ்ட் வரும். இதில் ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்ஷன் அப்படின்ற ஒரு காலம் இருக்கும். அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா delink அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் எந்த மெம்பர் ஐடியை delink பண்ண போறீங்களோ அந்த மெம்பர் ஐடிக்கு நேராக இருக்கக்கூடிய delink அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஒரு பாப்அப் விண்டோ ஓப்பன் ஆகும். அதில் ஓகே அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் வந்து ரீசன் ஃபார் டீலிங்கிங், அதாவது நீங்கள் எந்த காரணத்துக்காக delink செய்ய போறீங்களோ அந்த காரணத்தை சூஸ் பண்ணணும். இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா I never worked in this establishment and my U A N was added without my consent. அதாவது இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா நான் அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணவே இல்லை, ஆனால் எனக்கு தெரியாமலேயே மெம்பர் ஐடியை கிரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள் delink பண்ணிக்கலாம். அடுத்து ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா establishment offered the employment but I had not joined. இந்த ஆப்ஷனை யார் சூஸ் பண்ணணும் அப்படின்னா எனக்கு ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணுறதுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கொடுத்தாங்க, இருந்தாலும் நான் அந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணலை, ஆனால் எனக்கான pf அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு எந்த காரணமாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டாவது ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்க. இந்த ரெண்டு காரணத்தில் உங்களுக்கான காரணத்தை சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணிட்டு அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு செக் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணி டிக் பண்ணிக்கோங்க. அடுத்து அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா கெட் ஓடிபி அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பரை என்டர் பண்ணிட்டு சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட மெம்பர் ஐடி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக delink ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.